வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் பங்கு சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம பங்கு சந்தையில் குறிப்பாக futures nifty யை பற்றிய முக்கியமான support and resistance identify பண்ணுறோம். அதை வச்சு எப்படி வியாபாரம் பண்ணலாம்னு பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பத்தொன்பதாவது அன்னைக்கு பார்த்த ஒரு வாய்ப்பு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எட்டாயிரத்தி எழுநூறு எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது சொன்னோம். அப்போ ஒரு கேப் அப் முறையில் துவங்கி கீழ் நோக்கி இறங்கி இதை பார்த்தோம். அதே மாதிரி நேற்றைக்கு நம்ம கொடுத்துருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு அப்படின்ற ஒரு எல்லையும் எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு அப்படின்ற எல்லையும் முக்கியமான எல்லைகளாக நம்ம கொடுத்துருந்தோம். அதுவும் உங்களுக்கு நினைவு இருக்கும். இன்னைக்கு அந்த சார்ட்ல போகலாம். நான் இப்போ சார்ட்டுக்கு போயிட்டேன். இப்போ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அறுநூத்தி எழுபத்தஞ்சு அப்படின்ற ஒரு எல்லை தான் முக்கியமான support ஆகும். மேலே எழுநூத்தி இருபத்தஞ்சுன்ற எல்லை தான் இல்லையா? அந்த எல்லைக்குள்ளதான் இப்போதைக்கு வியாபாரம் ஆயிட்டு நம்ம பார்க்குறோம். மேலே எழுநூறு, கீழே எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் குறுகிய எல்லைக்குள்ள தற்போது நகர்ந்து கொண்டிருக்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்க இப்போ பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான support லெவல் அப்படின்றது ஏற்கனவே நமக்கு தெரியலையா? அந்த support ல ரீபவுண்ட் ஆனதும் தெரியும். எட்டாயிரத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பதுன்ற எல்லை உடைத்து நாற்பது வரைக்கும் கிட்ட வந்து திரும்ப ரீபவுண்ட் ஆயிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, இப்போ இருக்கக்கூடிய நிலைமை என்ன அப்படின்னா, ஒரு ஏற்றத்தின் பிறகு ஒரு டோஜி, ஒரு ஸ்பின்னிங் டாப் டோஜின்ற எல்லை ஒரு இங்க ஒரு நிச்சயமற்ற தன்மை நிலவி கொண்டிருக்கிறதா பார்க்குறோம். அந்த நிச்சயமற்ற தன்மையை பத்தி சொல்லும்போது இது ஒரு ஹிஞ்ச் பாயிண்ட் சொல்றோம். அப்போ ஹிஞ்ச் பாயிண்ட் அப்படின்னா இந்த ஜோன் அப்படின்றது ஒரு resistance இருந்துட்டு இருக்கு. அப்போ மேல எட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பதுன்ற எல்லை உடைத்து தாண்டும் போது வலிமையான ஏற்றம் நிகழலாம். அது வரைக்கும் இங்க சிரமப்படலாம். ஒன்று பக்கவாட்டில் நகரலாம், இல்லை கீழ் நோக்கி திரும்பவும் வரலாம். இதை intraday பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம சிக்ஸ்டி மினிட் சார்ட்டுக்கு போயிடலாம். சிக்ஸ்டி மினிட் சார்ட்ல இப்போ நம்ம பார்க்குறோம். சிக்ஸ்டி மினிட் சார்ட்ல பார்க்கும்போது இந்த மூவிங் அவரேஜில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கிரீன் வந்து ரெட்டை கட் பண்ணி ஒரு கொடுத்துட்டு இப்போ கீழே உட்காந்து எழுந்திருக்குது. இது பொதுவாக ஒரு வலிமையான சிக்னல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வலிமையான சிக்னல் அப்படின்னா ஏற்றம் வந்தால் மிகப்பெரிய அளவில் ஏறுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. இப்போதைக்கு நம்ம மேலே கிட்ட பார்த்தோம் அப்படின்னா எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது அப்படின்றது முக்கியமான எல்லையா இங்க பார்க்குறோம். இதை தாண்டும் போது வலிமையான ஏற்றம் வரலாம். support ஜோன் support ஜோன் எடுப்பதா இருந்தால் கீழே வரணும். நம்ம இருக்கிற இந்த எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஃபைவ் அப்படின்ற ஒரு எல்லை support ஜோனாக இருக்குது. அப்போ மேலே eight seven one five eight six five five அப்படின்ற எல்லை முக்கியமான எல்லைகளாக இப்போதைக்கு எடுத்துக்கலாம். So eight six five five eight seven one five அப்படின்ற எல்லைகளை நம்ம இப்போதைக்கு எடுத்துக்கலாம். ஸோ சிக்ஸ் ஃபைவ் ஃபைவ் அப்படின்ற ஒரு எல்லை முக்கியமான எல்லையை நம்ம எடுத்துக்கிறோம். So eight six five five அப்படின்ற ஒரு எல்லை கூட நான் உங்களுக்காக மார்க் பண்ணுறேன். support ஜோன் இது மண்டே அன்னைக்கு நம்ம வியாபாரம் பண்ணுறதுக்கு நம்மளை தயார் பண்ணிக்க உதவும். மேலே resistance எல்லையாக இருப்பது அப்படின்னு பார்த்தா எயிட் செவன் ஒன் ஃபைவ் அப்படின்ற ஜோன் தான் முக்கியமான resistance ஜோனாக இருக்குது. அஃப்கோர்ஸ் இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்கள் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். இன்னொரு முறை பண்ணால் அது அன்சப்ஸ்கிரைப் ஆகிடும். நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.